சமூகம், Sociology அல்லது சோஷியல் ஸ்டடீஸ் என்று எல்லோருக்கும் தெரியும். சமூகம், சமூக கட்டமைப்பு. இது எப்படி ஒரு சமூகம் உருவாகிறது என்றால், தனி ஒருவரால் முடியாது. பலர் ஒன்று சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு அமைப்புதான் சமூகம், சோஷியல் ஸ்டடீஸ், மனித வாழ்வியல் என்று கூட சொல்லலாம். நாம் எல்லாம் தனித்தனியாக இருந்தாலும் ஏதாவது ஒரு தெருவிலே பலரோடு வீடு கட்டிக்கொண்டு நாம் வாழ்கிறோம். பல தெருக்கள் சென்று ஒன்றாக சேரும் இடம் ஒரு நகராக மாறுகிறது. பல நகர்கள் சேர்ந்து ஒரு மாநகரமாக மாறுகிறது. இது சென்னையை பொறுத்தவரையில். கிராமம் என்றாலே அங்கே பல தெருக்கள் இருக்கும், அதற்கென்று ஒரு ஊர் இருக்கும். அப்படி நான் வாழ்ந்த ஊர்தான் மயிலாடுதுறைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சித்தர்காடிலிருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் அந்த இடம்தான் மறையூர் கிராமம். அதிலிருந்து பல கிராமங்களுக்கு, அசிக்காடு, கோவங்குடி என்று பல கிராமங்களுக்கு செல்ல முடியும். பொதுவாகவே ஒரு கிராமம்தான் ஒரு நாட்டின் உயிர்நாடி. ஏனென்றால் கிராமத்தில்தான் பல தொழில்கள் அங்கே நடக்கின்றது, பல வேலைகள் அங்கே வந்து செய்கிறார்கள். இப்படி நாம் பார்க்கும் பொழுது கீழடி நாகரிகமாக இருக்கட்டும் அல்லது வைகை நாகரிகம் என்று சொல்லக்கூடிய அந்த நாகரிகமும் பொருணை நதி நாகரிகமாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு 3000 வருடங்கள், இந்த காலத்திலிருந்து 3000 வருடங்கள் கடந்து, அப்பொழுது 2 இருக்கிறோம், 2025, அதற்கு முன்படி ஒரு 3000 வருடங்கள், மொத்தம் ஒரு 5000 வருடங்கள், 4000-இலிருந்து 5000 வருடங்கள் இந்த பொருணை நாகரிகம் என்று எல்லோராலும் நம்பப்படுகிறது. அதற்கான சான்றுகளும் இருக்கிறது. அதனால்தான் ஒரு கலைக்கூடத்தை, அருங்காட்சியகத்தை தமிழக அரசு அறிவித்து அதை திறந்து வைத்துள்ளது. அது சென்னையில் அல்ல, வேறு இடத்தில். அந்த இடம் எனக்கு சரியாக இடம் தெரியவில்லை. அதுபோல மதுரையிலேயே அங்கு நாகரிகம், எது கீழடி நாகரிகம், அங்கேயும் ஒரு கட்டுமானம் இருக்கிறது. பலர் அங்கே வந்து பார்த்து போகிறார்கள். இது எல்லாம் எதற்கு என்றால், எப்படி மனிதர்கள், சமுதாயம், அதை பற்றி சொல்லும் பொழுது சமுதாய கட்டுமானம்தான். எப்படி அவர்கள் ஒரு கிராமத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே கோயில் இருக்கும். இப்பொழுதுதான், முற்காலத்தில் கோயில் கிடையாது. ஆனால் குளம் இருக்கும். பலதரப்பட்ட மக்கள் வாழ்ந்திருப்பார்கள். அவர்களுக்கிடையே எந்த விதமான சாதி சமய பாகுபாடு எதுவும் இல்லாமலே அவர்கள் இருந்திருப்பார்கள்.
அவர்கள் ஆசாரியாக இருப்பார்கள், கொத்து வேலை தெரிந்தவராக இருப்பார்கள். அந்த வண்ணார் என்று சொல்லக்கூடிய துணியை துவைத்து கொடுப்பவராக இருப்பார்கள். அரசர்கள் காலத்திற்கு முன்பும் இதையெல்லாம் செய்தார்கள். தனியாக செய்தார்கள், பிறர் மற்றவர்களுக்காக செய்கிறார்கள். அரசர்கள் காலம் என்பது ஒரு 10ஆம் நூற்றாண்டு தான். சேர, சோழ, பாண்டிய, பல்லவர்கள்தான். இது நான் தமிழ்நாட்டை பற்றித்தான் சொல்கிறேன். இதை போல பல அரசர்கள் பல மாநிலங்களில் அவர்களெல்லாம் வாழ்ந்துள்ளார்கள். அவர்களுக்கான சான்றுகளும் இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டிலே இரண்டு மிகப்பெரிய நாகரிகம் என்றால் ஒன்று பொருணை நாகரிகம், இரண்டாவது கீழடி நாகரிகம். எல்லாமே அதை நமது மதுரையிலிருந்து தூத்துக்குடி அந்த இடையிலே ஏற்படக்கூடிய இடங்களில்தான் இவை எல்லாமே நடக்கிறது. எனவே நண்பர்களே, ஒரு சமுதாயம் என்பது நாமெல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒற்றுமையுடன் வாழக்கூடியது தான். அதுதான் சோஷியல் ஸ்டடீஸ். அப்படி இருக்கும் பொழுது தான் நமக்கு ஒன்றோடு ஒன்று பற்று, அங்கே பல தொழில்கள் நடக்க ஏதுவாக இருக்கிறது. விவசாயம் இருக்கிறது மற்றும் ஆடு மாடுகள் இருக்கிறது. அங்கே உழுவதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள், பணக்காரர்களும் இருக்கிறார்கள், ஏழைகளும் இருக்கிறார்கள். பலதரப்பட்ட மக்கள் ஒரு ஒன்றாக இருந்து ஒரு சமுதாயமாக இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு தான் சமுதாயம் என்பது. எனவே நண்பர்களே, நாம் எல்லாம் ஒரு சமுதாயத்தில் தான் இருக்கிறோம், தனியாக இல்லை. தனிமரம் தோப்பாகாது என்பார்கள். அதனால்தான் இந்த சிவிக்ஸ் என்று சொல்வார்கள், சிவிக் சென்ஸ் என்று சொல்வார்கள், சோசியல் ஸ்டடீஸ் என்பார்கள். முதல் சமூகம் என்று நான் படித்த காலத்தில் இருந்தது. அது இரண்டாக பிரிந்தது, ஹிஸ்டரி, ஜாகிரபி என்று. அதில் ஜியாலஜி என்ற ஒன்றும் இருக்கிறது. அப்பொழுதெல்லாம் அது இல்லை, பிற்காலத்தில் தான் அவைகளெல்லாம் இணைக்கப்பட்டுள்ளது. எனவே நண்பர்களே, இந்த சமூகம் என்பது நாம் எல்லாம் ஒரு அங்கமாக இருக்கிறோம். எப்படி ஒரு உடலில் தலை, உடல், கால்கள், கைகள், கண்கள் இப்படி இருக்கிறோம் அல்லவா, அதுபோல ஒரு அமைப்பு தான் சமுதாயம் என்பது. அதனால்தான் உள்ளம் ஒரு பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம் என்று சொல்லார்கள். அதை நாம் மனதில் வைத்து கொண்டால் நாமும் ஒரு சமுதாய கட்டமைப்பில் ஒரு அங்கமாக இருக்கிறோம் என்று சொல்லி மற்றவர்களையும் நாம் சமுதாயத்தில் இருக்க வைப்போம், பிரிந்து போகாமல் ஒன்றாக பயணிப்போம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.